கருங்கடல் பகுதி முழுக்க ரஷ்யாவுக்கு சொந்தம் கொண்டாடுற மாதிரி சில திட்டங்களை கடந்த ஒரு ரெண்டு மூணு நாட்களா ரஷ்ய ஊடகங்களும் சரி, இல்லை ரஷ்யாவோட அரசு அதிகாரிகளும் சரி வெளியில ரொம்ப பெருசா ப்ரொஜெக்ட் பண்ணி காமிச்சிட்டு இருக்காங்க. ஆனா இன்னைக்கு சவுதி அரேபியாவில் வச்சு ரஷ்ய அதிகாரிகளுக்கும் அமெரிக்காவோட சில அரசு அதிகாரிகளுக்கும் நடுவில் முக்கியமான ஒரு பேச்சுவார்த்தையானது தொடங்கியிருக்கு. இந்த பேச்சுவார்த்தையோட முடிவுகளில் கருங்கடல் பகுதியோட ஆக்சஸ்ன்றது ஒட்டு மொத்தமாக ரஷ்யாவுக்கு கொடுக்கப்படுறதுக்கான சில முடிவுகள் எடுக்கப்படலான்ற தகவல் வெளியில வந்திருக்கு. இன்கேஸ் அப்படி கருங்கடல் ரஷ்யாவோட கைகளுக்கு போயிடுச்சுன்னா அது உக்ரைனுக்கு இரண்டு விதத்துல ஒரு பேராபத்துல கொண்டு போய் விடும். ஒன்று பார்த்தோன்னா எக்கானமிக்கல் வைஸ் அவங்களோட பொருளாதாரம்ன்றது தொண்ணூறு சதவீதத்துக்கும் அதிகமா இந்த கருங்கடல் பகுதியை மட்டும்தான் நம்பி இருக்கு. இன்னொரு பக்கம் விவசாய பொருட்கள் தாண்டி அவங்களோட மற்ற எக்ஸ்போர்ட் ஐட்டம்ஸ், நிலக்கரி, இயற்கை எரிவாயு, அவங்களுக்கு வர வேண்டிய ஆயுதங்கள், உக்ரைன்ல இருந்து வெளியே போற ஆயுதங்கள், இது எல்லாமே அந்த கருங்கடல் பகுதியை நம்பி தான் இருக்கு. ஸோ இதை பத்தியும் கூடவே சேர்த்து ரொம்ப ஒரு முக்கியமான செய்தி என்னன்னா, ரஷ்யாவோட நான்கு ஹெலிகாப்டர்களை உக்ரைன் அவங்களோட ஹைமார்ஸை பயன்படுத்தி கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அழிச்சிருக்காங்க. ஸோ இதை பத்தி தான் இந்த ஒரு பதிவில் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் ஆக்கே, இது Tamil Pokkisham TP Trendings. கர்ஸ்கை பத்தின ஒரு சில அப்டேட்ஸ் இருக்கு. அந்த அப்டேட்ஸை பார்த்து முடிச்சுட்டு இந்த ஒரு செய்தின்றதை நம்ம பார்க்கணும். இப்போ கடைசியாக வந்திருக்கக்கூடிய அப்டேட் பண்ணப்பட்ட மேப், அதாவது மார்ச் இருபத்தி நாலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இன்னைக்கு காலையில் வந்திருக்கக்கூடிய மேப்பை பார்த்தோன்னா உக்ரைனோட கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய பகுதிகள் அந்த எழுபதுல இருந்து எண்பது ஸ்கொயர் கிலோமீட்டருக்குள்ளேயே இன்னமும் மெயின்டைன் ஆயிட்டு இருக்கு. இப்போ உக்ரைனோட ஊடகங்கள் என்ன சில செய்தியை வெளியிட்டிருக்காங்கன்னா, ட்ரம்ப் ஒரு பக்கமும் புதின் ஒரு பக்கமும் பொய்யான தகவல்களை வெளியில சொல்லிட்டு இருக்காங்க. இவங்க சொல்லக்கூடிய தகவல்கள் எல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உக்ரைனோட வீரர்களை இன்னும் ரஷ்யா சுற்றி வளைக்கவே இல்லை. அதற்கு மாறா உக்ரைன் வீரர்களை வெளியில புஷ் பண்ணக்கூடிய அந்த ஒரு படலத்தை, இல்ல உக்ரைன் வீரர்களை ரஷ்ய பகுதிகளை விட்டு வெளியே அனுப்பக்கூடிய அந்த ஒரு திட்டத்தை சுற்றி வளைச்சிட்டு தான் சொல்லி இவங்க ரெண்டு பேருமே இந்த இடத்துல ஒரு பொய்யான செய்தியை சொல்லிட்டு இருக்காங்க. இதனால சைக்காலஜிக்கல் இம்பாக்ட்ன்றது இந்த ரஷ்யா உக்ரைன் வார்ல அதிகமாக ஏற்படுத்தப்படுது. ஆனா நிலைமை அங்க இருக்கக்கூடியது இவங்க சொல்றதுக்கும் அந்த இடத்துல நடக்கிறதுக்கும் சம்பந்தமே இல்லாம இருக்கு. உக்ரைனோட வீரர்களை இன்னும் யாரும் சுத்தி வளைக்கலன்னு ஒரு செய்தி வெளியிட்டிருக்காங்க. ஆனா இது ரியாலிட்டியில அந்த அளவுக்கு அதே மாதிரி இருக்கா, இல்ல அங்க நடக்கக்கூடிய தகவல்கள் இவங்க சொல்றதோட ஒத்து போகுதான்னு பார்த்தோன்னா இது அத்தனையும் இவங்க பண்ணக்கூடிய சைக்காலஜிக்கல் வார்ஃபேரா மாறி இருக்கு. இவங்க சொன்னதுல ஒரு விஷயம் உண்மை, உக்ரைனோட வீரர்களை இவங்க கம்ப்ளீட்டா என்சர்க்கிள்மெண்ட் பண்ணல, அதாவது ஒட்டுமொத்தமா சுத்தி வளைக்கல. ஏன்னா இந்த எழுபது ஸ்கொயர் கிலோமீட்டர்ன்றதையும் ரெண்டு பகுதிகளா பிரிச்சிருக்காங்க. அதை நம்ம சில நாட்களுக்கு முன்னாடி நம்மளோட மேப்ல எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தோம், இந்த இடத்துல அடிச்சு இந்த பக்கம் ரெண்டா பிரிச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அப்படி இருக்கக்கூடிய பகுதிகளில் இந்த முழுமையா சுற்றி வளைத்தல்ன்றது இன்னும் முடியல. ஆனா அதுக்கு பதிலா இப்போ இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய இந்த மேப்பையே பாருங்க. இதை நீங்க பாத்தீங்கன்னாலே தெரியும், நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் மேல ரஷ்யா பிடிச்சிட்டாங்க. இப்படி பிடிச்சிருக்காங்கல்ல பகுதிகள், இதுல இன்னமும் உக்ரைனோட வீரர்கள் இருக்காங்க. அதாவது அந்த ப்ளூ கலர்ல இருக்கக்கூடிய பகுதிகளில் மட்டும் உக்ரைனோட வீரர்கள் கிடையாது. இந்த கர்வ்ஸ் பகுதியில் எந்த அளவுக்கு நிலங்களை உக்ரைன் பிடிச்சாங்களோ அதுல இன்னமும் உக்ரைனோட வீரர்கள் இருந்துட்டு தான் இருக்காங்க. பொதுமக்களோட பொதுமக்களாக கலந்து இன்னமும் நிறைய பதுங்கு குழிகள்ல. இன்னொரு தெளிவான உதாரணம் சொல்றேனே, இந்த நம்ம வலையெல்லாம் தோண்டி வச்சு சின்ன சின்ன கூடாரங்கள் அமைப்பாங்கல்ல, பழங்குடியின மக்கள். அந்த மாதிரி அங்கே கிடைக்கக்கூடிய மரங்களை பயன்படுத்தி நேற்று கூட ஒரு இருபத்தஞ்சுக்கும் அதிகமான உக்ரைனோட வீரர்களை ஒரே இடத்துல இருந்து ரஷ்யா பிடிச்சாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து உக்ரைனோட வீரர்கள் இன்னும் ஒளிஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அவங்களோட எண்ணிக்கை தான் இந்த அளவுக்கு அதிகமாக இருக்கே தவிர இது ப்ராக்டிக்கலாக பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். இந்த அளவுக்கு ஒரு பெரிய ஓப்பனிங் இருந்தால் அவங்க உக்ரைனுக்குள்ள திரும்ப வராமலா இருப்பாங்க. அந்த இடத்துல ஆக்டிவ் பேட்டில் நடந்துட்டு இருக்க இடத்த மட்டும் இவங்க சொல்லலை. ரஷ்யாவும் சரி, ட்ரம்ப் அவர்களும் சரி, அமெரிக்காவோட டிபார்ட்மெண்ட் ஆஃப் இன்டெலிஜென்ஸும் சரி, இவங்க எல்லாம் சொல்லியிருக்கக்கூடியது ஒட்டுமொத்த கர்ஸ் பகுதியிலையும் இவ்வளவு வீரர்கள் மாட்டியிருக்காங்கிறது தான். ஆனால் உக்ரைனோட ஊடகங்கள் இந்த மாதிரி சில தகவல்களை வெளியில சொல்ல மறுக்கிறாங்க. அதுதான் இப்போ நடந்திருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ அடுத்தபடியாக இந்த எம்ஐடி ஹெலிகாப்டரும் ரஷ்யாவோட K A fifty two attack helicopter அலிகேட்டரும் அழிக்கப்பட்ட செய்தியை பார்த்து முடிச்சிருவோம். இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்ன நடந்திருக்குன்னா, ரஷ்யாவோட பெல்கராட் பகுதியில் டெம்பரரி ஏர் ஸ்ட்ரிப்னு சொல்லுவாங்கல்ல, இல்லை முக்கியமாக ரீஃபியூல் பண்ணுறதுக்காகவும் அந்த ஆர்ம்ஸ் என்கேஜ்மெண்ட் போர்க்காலத்தில் உடனடியாக அந்த விமானங்களுக்கு இல்லை அந்த ஹெலிகாப்டர்களுக்கு தேவையான குண்டுகளை கொடுக்கறதுக்காகவும் அங்கங்கே நம்ம ஊரில் கட்டுவாங்கல்ல, யாராச்சும் ஒரு முக்கியமான அரசியல் தலைவர் வந்தார்னா அந்த இடத்துல ஒரு டெம்பரரி ஹெலிபேடை ரெடி பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி சின்ன சின்ன ஏர்கிராஃப்ட்ஸ் லேண்ட் ஆகிறதுக்கும் இந்த மாதிரி ஹெலிகாப்டர் லேண்ட் ஆகிறதுக்கும் டெம்பரரி ரன்வேஸும் டெம்பரரி ஷெட்ஸுன்றதும் உருவாக்கப்படும். அந்த மாதிரி இடங்கள்ல நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த நான்கு ரஷ்யாவோட ஹெலிகாப்டர்கள் இந்த இடத்துல அழிக்கப்பட்டிருக்கு. இதுல ரெண்டு பார்த்தோன்னா K A fifty two attack helicopter, ரெண்டு எம்ஐ எயிட் சீரீஸ்ல இருக்கக்கூடிய டிரான்ஸ்போர்ட் ஹெலிகாப்டர்னு சொல்லலாம். இதோட ஒட்டுமொத்த காஸ்ட் இல்லை இந்த ஒரு அட்டாக்ல ரஷ்யாவுக்கு எவ்வளோ பெரிய பாதிப்பு ஏற்பட்டிருக்கு இல்லை எவ்வளோ பெரிய இழப்பு ஏற்பட்டிருக்குன்னு நீங்க ஒரு கேள்வியை கேட்டீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு மில்லியன். வெறும் நாற்பது செகண்டுக்குள்ள இந்த ஐம்பத்தி ரெண்டு மில்லியனுக்கும் அதிகமான பாதிப்பு உக்ரைனால ரஷ்யாவுக்கு ஏற்படுத்தப்பட்டிருக்கு. ஒரு கே ஃபிஃப்டி டூ அலிகேட்டர் ஹெலிகாப்டரோட விலை, எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய விலை யூஎஸ் டாலர் மதிப்பீட்டில் பார்த்தோன்னா பதினாறு மில்லியனுக்கும் அதிகம். ரெண்டு ஏர்கிராஃப்ட் கூட எம்ஐ எயிட் அது ஒன்று ஒன்று பத்து மில்லியன் பத்து மில்லியன், இது எல்லாத்தையும் சேர்த்துனா ஐம்பத்தி ரெண்டு மில்லியன் வருது. இந்த அட்டாக்கை இவங்க எப்படி பிரஷனோட பண்ணியிருக்காங்கன்னு நீங்கள் கேட்கலாம். ஏன்னா உக்ரைனுக்கு வந்து அமெரிக்காவோட இன்டெலிஜென்ஸ் இன்புட் இல்லை உக்ரைனுக்கு அவங்க கொடுக்கக்கூடிய உதவிகள் எல்லாமே ரெஸ்யூம் ஆயிடுச்சு. இதை முழுக்க முழுக்க பண்ணியிருக்கிறது அமெரிக்காவோட இன்டெல் உதவியோட மட்டும்தான். அதுக்கு மெயினான காரணம் உக்ரைனோட ஸ்பெஷல் ஆப்ரேஷன் யூனிட்டும் ஹெச்யூஆர்னு சொல்லக்கூடிய டைரக்டான ஸ்பெஷல் யூனிட்டும் அது கூடவே சேர்த்து உக்ரைனோட ஆர்டிலரி ஃபோர்ஸ், ராக்கெட் ஃபோர்ஸ் இவங்க எல்லாருமே சேர்ந்து தான் இந்த ஒரு அட்டாக்கை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணியிருக்காங்க. அதுலேயும் இந்த ஹெச்யூஆர்னு சொல்லக்கூடியது நேரடியாக பென்டகானோட அந்த ஒரு கமாண்டுக்கு கீழே, உக்ரைன் கமாண்டுக்கு கீழே இருக்கக்கூடியது. அவங்களுக்கு ஆர்டர் ரிசீவ் ஆகுறது இல்லை அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஆயுதங்கள் எல்லாத்தையுமே ஆக்சஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு எலைட்டான பொசிஷனில் இருக்கவங்கன்னு சொல்லலாம். ஸோ இப்படி இன்டெலிஜென்ஸ் இன்புட்டை ஷேர் பண்ணுறது மூலயமா அமெரிக்காவால் ஒரு பெரிய ப்ரெஷரை ரஷ்யா மேலே போட முடியும். ஆக்சுவலாக இதுதான் ஒரு உண்மையான ப்ரெஷர். எக்கானாமிக் சாங்ஷன்ஸ்னால வர முடியாத ஒரு ப்ரெஷர், இல்லை மற்றபடி அவங்களுக்கான ஆக்சஸை கட் பண்ணுறது, இது எல்லாத்தாலையும் கொடுக்க முடியாத ஒரு ப்ரெஷரால் இவங்களோட ஆசட்ஸ் அடிக்க வைக்கிறது மூலயமா உக்ரைன் போரில் ரஷ்யாவை இன்டைரக்டாக அமெரிக்காவில் புஷ் பண்ண முடியும். இந்த ஹெலிகாப்டர்ஸை உக்ரைனால அமெரிக்காவோட உதவி இல்லாமல் கண்டிப்பாக அடிக்க முடியாது. ஏன்னா அதை அடிக்கணும்னா அந்த அளவுக்கு டேட்டான்றது அவங்களுக்கு தேவை. ஆனால் இதுலேயும் ஒரு சூட்சமும் இருக்குது. இப்போ உக்ரைன் வந்து அந்த ஹெலிகாப்டர் பறந்துட்டு இருக்கப்பவே அதை அடிச்சிருக்கலாம். ஆனால் கீழே இறங்கி அதை ரீஃபியூவல் பண்ணிட்டு அதுக்கு தேவையான ஆயுதங்களை ரீலோட் பண்ணுற வரைக்கும் இந்த இடத்துல வெயிட் பண்ணி அடிச்சிருக்காங்கன்னா லைவாக அந்த டேட்டா ஃபீடானது உக்ரைனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இது அமெரிக்காவோட உதவி இல்லாமல் இல்லை வேற ஏதாச்சும் ஒரு நாடுகளோட உதவி இல்லாம இந்த அளவுக்கு ப்ரெசிஷன் ஸ்ட்ரைக்கை கண்டிப்பாக உக்ரைனால பண்ண முடியாது. ஸோ இந்த இடத்துல இன்னொரு கேள்வி உங்களுக்கு வரலாம், அப்படின்னா இது உக்ரைனோட போர் இல்லையா, நாட்டோ விசஸ் ரஷ்யான்ற ஒரு போராக மாறிட்டு இருக்கா, இல்லை யூரோப் விசஸ் ரஷ்யான்ற ஒரு போராக மாறிட்டு இருக்கான்னு? ஜஸ்ட் ஒரே ஒரு ஃபேஸ் மாஸ்க் மட்டும்தான். முன்னாடி இருக்கக்கூடிய மாஸ்க் உக்ரைனோடது, ஆனால் பின்னாடி இருக்கக்கூடிய அத்தனை மைண்ட் கேம்ஸும் பின்னாடி இருக்கக்கூடிய அத்தனை பெரிய மூளைகளும் வெவ்வேறு நாடுகளுடையது. உக்ரைன் ஒரு ஷீல்டை யூஸ் பண்ணி இல்லை உக்ரைன் ஒரு மாஸ்க்கை யூஸ் பண்ணி இந்த இடத்துல நாட்டோ தான் இன்டைரக்டாக ரஷ்யா கூட ஒரு போரில் இருந்துட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். ஸோ இந்த சம்பவத்துக்கு ரஷ்யா எப்படி ரெஸ்பாண்ட் பண்ண போறாங்க, இல்லை இந்த சம்பவத்துக்கு இது இதுக்கு பின்னாடி புதின் என்ன சொல்ல போறாருன்றதெல்லாம் நம்ம அடுத்தடுத்த பதிவுகளை தான் பார்க்கணும். அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா இந்த ஒரு ஹைமார்ஸ் அட்டாக்ல என்ன ஒரு ஸ்பெஷல் ராக்கெட்டை யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா M three zero A two. இது வந்து எப்படி சொல்றதுன்னா, நம்ம நார்மலாக வந்து இந்த கிராமத்தெல்லாம் பூண்டு வெடிலாம் வச்சிருப்போம்ல, அந்த மாதிரி ஒரு இருபத்தி மூணு கிலோ எக்ஸ்ப்ளோசிவ் வார்ஹெட் மத்தியில் ஒரு பதினெட்டாயிரம் மெட்டல் பால்ஸ், மெட்டல் பால்ஸ் மட்டும் கிடையாது, ஷார்ப்னல்ஸ், இது எல்லாத்தையுமே சேர்த்து வச்சு கம்ப்ரஸ் பண்ணி வச்சிருப்பாங்க. இது வெடிச்சதுன்னா ஹைமார்ஸோட ராக்கெட் சிஸ்டம்லேயே இருக்கிறதுல ஒன் ஆஃப் the ஒரு டெட்லியஸ்ட் ராக்கெட்னு இதை சொல்லலாம். இது விழுந்து வெடிச்சதுன்னா வெடிக்கக்கூடிய அந்த இடத்துல மட்டும் இம்பாக்டை ஏற்படுத்தாது. எழுபது மீட்டருக்கு எழுபது மீட்டருக்கு ஸ்டீல் பிளேட் இருந்தாலும் அதை கிழிச்சுக்கிட்டு போகிற அளவுக்கு உள்ளே இருக்கக்கூடிய அந்த பால்ஸோட வேகமும் சரி, இல்லை சின்ன சின்ன அந்த இரும்பு துண்டுகள் இல்லை ஏதாச்சும் ஒரு உலோக துண்டுகளால் அந்த அளவுக்கு பெனட்ரேட் பண்ணிட்டு போக முடியும். ஸோ உக்ரைன் இந்த மிசைலை பயன்படுத்தியிருக்கிறது இது எனக்கு தெரிஞ்ச மூணாவது முறையோ நாலாவது முறையோ இந்த விதமான ஒரு அட்டாக்குக்கு மட்டும். எப்போ உக்ரைனுக்கு ஹைமார்ஸை கொடுத்தாங்களோ அப்போல இருந்து ரொம்ப ப்ரெஷன் ஸ்ட்ரைக்குக்கு மட்டும்தான் இந்த ஒரு வகையான ராக்கெட்டை உக்ரைன் பயன்படுத்திருக்காங்க. ஸோ லாஸ்ட்டாக நம்ம பார்க்க போகிறது உக்ரைனோட அந்த கருங்கடலுக்கான ஆக்சஸ், இல்லை உக்ரைன் வந்து கருங்கடலுக்கான ஆக்சஸ் போயிடுச்சுன்னா என்னெல்லாம் நடக்குன்றது. ஆக்சுவலாக உக்ரைனை பொறுத்த வரைக்கும் இந்த பொருளாதார ரீதியாக அவங்க கருங்கடலை கொடுத்துட்டாங்க, இல்லை கருங்கடலை ரஷ்யா எடுத்துக்கிட்டாங்கன்னா பொருளாதார ரீதியாக அவங்க வாங்கக்கூடிய அடின்றது நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு அதிகமாக இருக்கும். ஏன்னா உக்ரைனுக்கு ஒரு பட்டப்பேர் இருக்குது, பிரெட் பாஸ்கெட் ஆஃப் யூரோப்னு சொல்லிட்டு. உலக அளவில் கோதுமை உற்பத்தியில் பத்து பர்சன்டேஜ்ன்றது உக்ரைன்ல இருந்து தான் வந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் உலகத்தில் அதிகமாக சன்ஃப்ளவர் ஆயில் சீட்ஸ், இந்த சூரியகாந்தி எண்ணெய் அந்த வித்துக்கள் சொல்லுவாங்கல்ல, சூரியகாந்தி பூவிலிருந்து வரக்கூடிய அந்த ஒரு விதை, அதை அதிகமாக உற்பத்தி பண்ணுறது உக்ரைன் தான். அதே மாதிரி அதை அதிகமாக எக்ஸ்போர்ட் பண்ணுறதும் உக்ரைன் தான், அதை அதிகமாக மார்க்கெட் ஷேர் வச்சிருக்கிறதும் உக்ரைன் தான். ஸோ இப்படி சன்ஃப்ளவர் ஆயில் அந்த மாதிரி எடிபிள் ஆயிலோட மார்க்கெட்டில் உக்ரைனோட பங்குன்றது அதிகம். அதே மாதிரி யூரோப்புக்கு வரக்கூடிய தானிய ஏற்றுமதியில் நாற்பது சதவீதம்ன்றது உக்ரைன்ல இருந்து தான் வந்துட்டு இருக்கு. இப்படி இந்த நாற்பது சதவீதம் யூரோப்புக்கு தேவையான உணவுப் பொருட்கள் கொடுக்கக்கூடிய உக்ரைனுக்கு இதை அதிகமாக ஆக்சஸ் பண்ணுறதுக்கு, ஏன்னா கப்பல் போக்குவரத்து மாதிரி சீப்பஸ்ட் டிரான்ஸ்போர்ட் மெத்தட் எதுவுமே கிடையாது. நீங்கள் வந்து ரோட் மூலியமாக உங்களோட சரக்குகளை அனுப்பலாம். இதே மாதிரி கப்பல்களை பயன்படுத்தி போலாந்துக்குள்ளே, இப்போ உக்ரைன் அப்படி தான் பண்ணிட்டு இருக்காங்க, ஆற்றுப்படுகைகளை பயன்படுத்தி போலாந்துக்குள்ளே உங்களோட கப்பல்களை அனுப்பலாம். ஆனால் அதெல்லாம் ரொம்பவே எக்ஸ்பென்சிவானது. கடலில் நடக்கக்கூடிய வர்த்தகம் மாதிரி மற்ற எந்த விதமான டிரான்ஸ்போர்ட்டும் சீப்பஸ்ட்டாக வராது. இப்போ உக்ரைன் வந்து எந்த அளவுக்கு அதிகமாக இந்த கருங்கடல் பகுதியை பயன்படுத்திருக்காங்கன்னா அவங்களோட ஒட்டுமொத்த எக்ஸ்போர்ட்டில் வெளிநாடுகளுக்கு என்னென்னலாம், இப்போ ஒரு நூறுரூவாய்க்கு வியாபாரம் பண்ணுறாங்கன்னா அதில் தொண்ணூறு பர்சன்டேஜுக்கும் அதிகமாக, தொண்ணூறு ரூபாய்க்கும் அதிகமாக நடக்கக்கூடிய அந்த வியாபாரம்ன்றது இந்த கருங்கடல் பகுதியை ஆக்சஸ் பண்ணி மட்டும்தான் இருக்குது. சராசரியாக சொல்லணும்னா ஒரு மாதத்துக்கு அஞ்சு லட்சத்திலிருந்து ஒன்பது லட்சம் மெட்ரிக் டன் அளவுக்கு எடிபிள் பொருட்கள் மட்டுமே உக்ரைன்ல இருந்து வெளியே போகக்கூடிய பொருட்கள் மட்டுமே இந்த கருங்கடல் வழியாக நடந்துட்டு இருக்கு. ஆனால் இப்போ இந்த அளவுக்கு நடக்குதுன்னு பார்த்தோன்னா கடைசியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இந்த ஒரு கிரெயின் காரிடார்னு சொல்லிட்டு, கிரெயின் எக்ஸ்போர்ட் காரிடார்னு சொல்லிட்டு ரஷ்யா ஒரு ஒப்பந்தம் ஏற்படுத்தி உக்ரைனோட தானியங்களை வெளியே அனுப்பிட்டு இருந்தாங்க. ஆனால் அதில் உக்ரைன் அந்த இடத்துல இன்னொரு தில்லாலங்கடி என்ன பண்ணிட்டாங்கன்னா அந்த கப்பல்களில் ஆயுதங்களை கொண்டு வந்து உள்ளே இறக்க ஆரம்பிச்சாங்க. இது ரஷ்யா கண்டுபிடிச்சு உடனடியாக அந்த டீலை விட்டு கேன்சல் பண்ணிட்டாங்க. இப்போ சராசரியாக ஒரு நாளைக்கு இந்த கருங்கடலில் நடக்கக்கூடிய வர்த்தகன்றது ஒன் மில்லியன் டன் இல்லை, ஐநூறு டன்னுக்கும் கீழே தான் நடந்துட்டு இருக்கு. அதுவும் நாவல் ட்ரோன்ஸோட உதவியை பயன்படுத்தி இந்த கடல் கன்னி வெடிகள் எல்லாத்தையும் கடந்து தான் உக்ரைன் பண்ணிட்டு இருக்காங்க. யூஎஸ் டிபார்ட்மெண்ட் ஆஃப் அக்ரிகல்ச்சர் யூஎஸ்டிஏவோட இந்த அஃபிஷியல் டேட்டாவை பார்த்தீங்கன்னா இது எல்லாமே உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இந்த சார்ட் இல்லை அதில் இருக்கக்கூடிய டேட்டா எந்த அளவுக்கு அவங்க வந்து உக்ரைன்ல இருந்து கிரெயின் எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க, இது எல்லாத்தையுமே அதில் கம்ப்ளீட்டாக கொடுத்துருக்காங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு டேட்டா தான் கிடைக்கும். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தோம், இதுக்கு அடுத்தபடியாக லேட்டஸ்ட்டாக வந்திருக்கக்கூடிய டேட்டாலாம் பார்த்தோன்னா பெருசாக எந்த இடத்துலையும் எந்த ஒரு டேபிளுமே கிடைக்கல, அது அமெரிக்காவோட அஃபிஷியல் சைட்லையுமே கிடைக்கல. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இருக்கக்கூடிய டேட்டாவை பார்த்தோன்னா உக்ரைன் நாற்பது பர்சன்டேஜுக்கும் அதிகமாக யூரோப்புக்கு தேவையான ஒட்டுமொத்த தானியங்களை உக்ரைன்லேருந்து ஏற்றுமதி பண்ணிட்டு இருக்காங்க. இதன் மூலயமா இவங்களுக்கு ஆண்டுக்கு கிடைக்கக்கூடிய வருமானன்றது பல பில்லியன் டாலர்ஸ்ன்றதை தாண்டிட்டு இருந்துச்சு. இப்போ ரஷ்யா ஒட்டுமொத்தமாக இந்த கருங்கடல் பகுதியை ஆக்சஸ்க்கு எடுத்துட்டாங்கன்னா இவங்களுக்கு வரக்கூடிய ஆயுத உதவியும் போயிடும், அவங்கள அவங்களோட ப்ராடக்ட் வெளியே போயிட்டு அதன் மூலியமாக கிடைக்கக்கூடிய வருமானமும் போயிடும். இது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு மேப்பை பாருங்க, இதில் அந்த டார்க் கிரீன் கலரில் இருக்கிறது எல்லாமே அதிகமாக உக்ரைனில் கோதுமை விளையக்கூடிய பகுதிகள். இதில் ஜாப்ரோசிஷியா இருக்குது, டான்பாஸ் வந்து கொஞ்சம் லைட்டான கலரில் தான் இருக்கும், கிரீமியா இருக்குது, இது எல்லாமே இருக்குது. ஏன்னா உக்ரைனை பொறுத்த வரைக்கும் எழுபது சதவீதத்துக்கும் அதிகமாக விவசாய நிலங்கள் கொண்ட ஒரு பகுதி. ஐரோப்பாவில் இந்த அளவுக்கு அதிகமாக விவசாயம் பண்ணக்கூடிய ஒரு பகுதி எந்த ஒரு நாட்டிலையும் கிடையாது. அதுலேயும் கணிசமான அளவு இப்போ ரஷ்யா கிட்ட போயிருச்சு. ஸோ உக்ரைன் முடிஞ்ச அளவுக்கு ஒரு டீலுக்கு இந்த இடத்துல ஒத்துக்காம இதே மாதிரி ரஷ்யாவோட பொசிஷன்ஸ் அட்டாக் பண்ணுறது, இல்லை ரஷ்யாவுக்கு எதிரான இந்த ஒரு போரை நீட்டிக்கிட்டே போகிறதுன்னு போயிட்டு இருந்தாங்கன்னா இருக்க இருக்க உங்களுக்கு இன்னும் அடிமேல அடி விழுந்துட்டு தான் இருக்கும். இப்போது கோஸ்கில் நடந்த ஒரு பேட்டில் முடிவுக்கு வரப்போகுது. இன்னும் ஒரு எப்படியும் ஒரு சில வாரங்களில், ஏன் இன்னும் ஒரு சில நாட்களில் கூட உக்ரைனோட கோஸ்க் தோல்வின்றது அஃபிஷியலாக அறிவிக்கப்படும். ஆனால் இதுக்கான அவங்க கொடுக்கக்கூடிய விலை இதே மாதிரி அதிகமாக கொடுத்துட்டு இருந்தாங்கன்னா உக்ரைன் என்ன பண்ணாலும் சரி ஒரு மூணு டிகேடாவதாகவும் இவங்க இதுலேருந்து மீண்டு அவங்களோட இழப்புகளை சரி பண்ணுறதுக்கு மட்டுமே. ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் வந்து விடைபெறுவது உங்கள் ஆர்கே.